Flash theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நீண்ட நாள் கிடப்பில் போடப்பட்டிருந்த அசோக் செல்வன் அவந்திகா நடித்து வெளிவந்திருக்கும் படம் எமக்கு தொழில் ரொமான்ஸ். திரைப்பட உதவி இயக்குநராக அசோக் செல்வன், பிரைவேட் நர்சிங் ஹோமில் நர்ஸாக அவந்திகா. பார்த்தவுடன் அவந்திகா மீது அசோக் செல்வனுக்கு காதல். அசோக் செல்வன் மீது அவருடைய வீட்டிலேயே நல்ல பெயர் கிடையாது. பல பெண்கள் பின்னால் சுற்றும் பிளே பாயாக அவரை நினைக்கின்றனர். அசோக் செல்வனுக்கு எதிர்பாராத விதமாக தேடி தேடி பிரச்சனைகள் வர காதலி அவந்திகா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிறார். அதனைத் தொடர்ந்து வரும் பிரச்சனைகள் பழைய படங்கள் பலவற்றை உதாரணமாக எடுத்துக்கொண்டு எமக்கு தொழில் ரொமான்ஸ் கதை பண்ணியிருக்கிறார்கள். இதற்கிடையே அசோக் செல்வனிடம் தனக்கு நடிக்க சான்ஸ் கேட்கும் கதாநாயகி வேலை பார்க்கும் அதே ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்கும் இன்னொரு நர்ஸ் கேட்க, மற்றவர் கண்களுக்கு அது காதலாக தெரிய, ஏற்கனவே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கும் ஹீரோயினுக்கு அசோக் செல்வன் அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கொள்ளப் போகிறார் என்று நினைக்க, அந்த பெண்ணும் அசோக் செல்வனை கல்யாணம் செய்யப்போக முடிவு செய்யப்போக முடிவு என்னதான் ஆகிறது என்பதை காமெடியாக சொல்லியிருக்கிறார் இயக்குனர் பாலாஜி கேசவன். இந்த பழைய பாணி கதையை இன்றைய இளம் தலைமுறை ரசிப்பார்களா என்று தெரியவில்லை. நிவாஸ் கே பிரசன்னா ஏற்கனவே பெயரெடுத்த இசையமைப்பாளர். இதில் அவருடைய பெயரை காப்பாற்றிக் கொள்ளும் அளவிற்கு பாடல்கள் இல்லை. அசோக் செல்வன் நித்தம் ஒரு வானம், போர் தொழில், ப்ளூ ஸ்டார் என்று அப்படியும் படம் பண்ணுவார். எம்கோ தொழில் ரொமான்ஸ் மாதிரியும் படம் பண்ணுவார். முரண்பாடாக இருக்கிறது இந்த விஷயம். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all, bye bye.